வணக்கங்க, என் பேர் முத்துக்குமரன். இது வந்து பனஞ்சேரின்ற கம்மத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் தாலுக்காலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கிறப்போ, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருக்குறள், சுழன்றும் ஏற்பின்னது உலகு அதனால் உழுதும் உழவே தலைன்னு வள்ளுவர் 2000 ஆண்டுகள் முன்னாடி உழவோட பெருமையை பற்றி சொல்லியிருக்கார். உலகத்தில் எத்தனையோ தொழில்கள் இருக்கலாம், மருத்துவர் இருக்கலாம், பொறியாளர் இருக்கலாம், கட்டடக்கலை நிபுணர் இருக்கலாம். ஆனால் எல்லாத்துக்கும் தலையாயது எதுனா உழவு தொழில் மட்டும்தான் சொல்லியிருக்கார். அந்த தலையாய உழவு தொழிலை நாங்கள் இயற்கை வேளாண்மையில் கடந்த 15 ஆண்டுகளாக செய்து மதிப்பு கூட்டி விற்பனை பண்ணி லாபகரத்தோடு நான் செஞ்சிட்ருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க வந்து தூய மல்லின்ற ஒரு நெல் ரகங்கள். இதோட மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு தன்மையை மக்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து தூய மல்லிக்கு இருக்குது. இதை நட்டு பார்த்தீங்கன்னா ஐப்பசி 30ஆம் தேதி விதையை ஊன்றது 68 நாள் ஆச்சு. இன்னையோட இன்றைக்கி ரெண்டாவது களை எடுத்துகிட்டு இருக்கிறோம். மொதல் களை பண்ணி புண்ணாக்கு தான் போட்டேன், வேறு எதுவுமே பண்ணல. அடி உரம் எதுவும் போடல, மேல் உரம் எதுவும் போடல, வெறும் புண்ணாக்கு தழை சத்து போட்டு அருமையாக வளர்ந்துட்டுருக்கு. இது வந்து இன்னும் 2 மாதத்தில் அறுவடையாகி நெல்லுலேருந்து அரிசியாக கன்வெர்ட். எல்லா ரோடும் என்ன பண்ணுறாங்கன்னா அறுவடை பண்ணிவிட்டு அதோட என்னோடய வேலையை முடிஞ்சிச்சுன்னு கொண்டு போய் கமிட்டியில் கொண்டு போய் போட்டு நஷ்டத்தில் உருவாக்குறான். அப்படி பண்ணக்கூடாது. கொஞ்சம் சிரமம் பண்ணி இந்த நெல்லை அரிசியாக்குற முயற்சி பண்ணணும். எப்படின்னா 78 கிலோ ஒரு மூட்டை, அந்த 78 கிலோவில் 2 சிப்பம் அரிசி கிடைக்கும். ஒரு சிப்பத்தோட விலை ஆவரேஜாக 2500ன்னா 5000 ரூபா கிடைக்கும் ஒரு நெல் மூட்டையிலேருந்து. ஆனால் கமிட்டி கொண்டு போய் விட்டோன்னா வெறும் 2200, அவர் சொல்கிற விலை தான். ஆகையினால லாபகரமாக செய்யணும்னா இது நெல் மட்டும் இல்லை, வேர்க்கடலை, எள், வேறு எல்லாமே உங்களுக்கு வந்து மதிப்பு கூட்டி விற்கும் போது உழவு என்பது நிச்சயமாக லாபகரமான தொழிலாக மாறும். அதுக்காக தான் இவ்வளோ சிரமப்பட்டு இங்கே எல்லாமே இயற்கை உள்ள எந்திர உள்ள இது போட்டு நம்ம பண்ணிகிட்ருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் வேர்க்கடலை, உளுந்து, மஞ்சள்லேருந்து பார்த்திங்கன்னா எளிய முறையில் எல்லாரும் குங்குமம் தயார் பண்ணலாம். முதல்ல குங்குமம் என்பது தமிழ் சொல் செஞ்சாந்து. செஞ்சாந்தை எளிய முறையில் நீங்கள் வீட்டிலே தயார் பண்ணலாம். எப்படின்னு குறிப்பு சொல்கிறேன், நீங்கள் கேட்டு நீங்களே வீட்டில் தயார் பண்ணிக்கலாம். 300 கிராம் கிழங்கு மஞ்சள் தூள், விரலி கிடையாது, குண்டு மஞ்சள் தூள் 300 கிராம், 50 கிராம் வெங்காரம், 25 கிராம் படிகாரம், எலுமிச்சம்பழம் 20, இது எல்லாத்தையும் பொடி பண்ணி அந்த மஞ்சத்தூள், வெங்காரம், படிகாரம் எல்லாத்தையும் கலந்து ஒரு புது பானையில் வைக்கணும். அந்த பானை எப்படி தயார் பண்ணால், 2 நாள் புது பானை வாங்கி 2 நாள் தண்ணியில் ஊற வைக்கணும், 2 நாள் வெயிலில் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த கலவையெல்லாம் எடுத்து அந்த பானைக்குள்ளே போட்டு ஒரு மணல் போட்டு அதுக்கு மேலே வச்சு அதுக்கு மேலே மணல் போட்டு சாக்கு பையில் கட்டி 21 நாள் வச்சிங்கன்னா அருமையான சென்சாந்து வீட்டிலே தயார் பண்ணலாம். இந்த சென்சாந்து என்பது 3 வருஷம் வச்சு நீங்கள் வீட்டிலே தயார் பண்ணலாம். முதல்ல அந்த குங்குமம் வைக்கிறது எதுக்குன்னா, இங்கே எல்லாருக்கும் ஒரு கிளாண்ட் இருக்குது, pituitary gland, master of all glands. அந்த கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணனா உங்களை பாடியோட எல்லா கிளாண்டை ஆக்டிவேட் பண்ணி உடல் ஆரோக்கியமாக இருக்கணும். இதோட மருத்துவ குணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்சாந்தை உள்ளுக்கு சாப்பிட்லாம். எது எதுக்கெல்லாம் நல்லதுன்னா, காய்ச்சல் வந்துன்னா அந்த சென்சாந்தை எடுத்து தலையில் பத்து போட்டிங்கன்னா காய்ச்சல் குணமாயிடும். அதுபோல் மாதவிடாய், பெண்கள் மாதவிடாய் பிரச்சனை அப்போது அந்த சென்சாந்தை உள்ளுக்கு சாப்பிட்டோன்னா அந்த மாதவிடாய் பிரச்சனை குணமாயிடும். இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் ஆக்டிவ் ஆகும். இதெல்லாம் வந்து ஒரிஜினல் குங்குமம் தான் அந்த சென்சாந்தில் தான் கிடைக்கும். கடையில் வாங்கினீங்கன்னா அது எல்லாமே கெமிக்கல். நான் இயற்கை வேளாண்மைக்கு வந்ததுக்கு அடிப்படையான காரணம் நம்மாழ்வார் தான். நம்மாழ்வாருடைய உந்துதலால் தான் நான் படித்து பிகாம் பொறிய பட்டிதால படிச்சுட்டு நம்மாழ்வாருடைய வழிகாட்டின் பிரகாரம் நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் அப்பா வங்கியில் மிகப்பெரிய உயர் அதிகாரியாக இருந்தார். அவரை வங்கியில் சேர்க்கணும்னு நிறைய முயற்சி பண்ணார். ஆனால் எனக்கு ஆர்வம் இந்த இயற்கை வேளாண்மையில் தான். அதனால் அவர்கிட்ட சொல்லிட்டேன், நீ இயற்கை வேளாண் பண்ணுறேன்னு. ஆனால் அவருடைய முழு ஒத்துழைப்போடு தான் இதை செஞ்சிட்ருக்கோம். இந்த இயற்கை வேளாண்மை தான் என்னோடய மக்களுக்கும் நல்ல பொருள் கொடுக்குறோம். நாங்களும் ஆரோக்கியமான உணவு சாப்பிட்டு நாங்கள் மருத்துவமனைக்கு போயிட்டு 10 ஆண்டுகள் ஆச்சு. எல்லாத்துக்கும் காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு முறை தான். ஆக நான் இந்த அற்புதமான உணவு முறையை பல இடைஞ்சலுக்கு இடம் பண்ணிகிட்ருக்கோம். முதல் முதல்ல நான் அந்த பிகாம் முடிச்சுட்டு இங்கே வரும்போது ஒரு ஏக்கருக்கு 3 மூட்டை தான் அறுவடை பண்ணோம். அந்த மகசூல் பற்றி நான் கவலைப்படல. மண் மாற்றம் அடைகிறதுக்கு நாளாகுன்னு எல்லோரும் சொன்னாங்க. இப்போ வந்து குறைஞ்சி ஒரு 13லேருந்து 15 மூட்டை வந்து ஒரு ஏக்கருக்கு எடுக்கிறோம். இது எப்படி லாபம்னா, அப்படியே கொண்டு போய் நீங்கள் கமிட்டியில் போட்டிங்கன்னா 15 பெருக்கள் அதிகபட்சம் 1200 1500 தான் கொடுப்பாங்க. 30,000 அவ்வளோதான் கிடைக்கும். ஆனால் இது இயற்கை முறையில் பண்ணும்போது குறைஞ்சது 50,000க்கு மேலே கிடைக்கும். அதனால் கொஞ்சம் மெனக்கட்டணும். அந்த மெனக்கட்டும் போதெல்லாம் உங்களுக்கு அந்த லாபம் கூடுதலாக லாபம் வரும்போது இயற்கை வேளாண்மை தான் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியுன்றது நானும் ஒரு உதாரணமாக நான் இருந்துகிட்ருக்கோம். நான் 15 ஆண்டுகளுக்கு இங்கே வரதுக்கு முன்னாடி, நான் கல்லூரி முடிச்சுட்டு இங்கே வரதுக்கு முன்னாடி இது ஏற்கனவே நஞ்சு, அதாவது கெமிக்கல் ஃபார்மில் தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது இயற்கை வேளாண்மை மாற்றுறதுக்காக ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ பலதானிய விதைகள், அந்த பலதானிய விதையை போட்டு கரெக்டாக 45 நாட்களில் மடக்கி ஓட்டிட்டோம். அதுக்கப்புறம் தான் நான் இயற்கை வேளாண்மை பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் படிப்படி எனக்கு அந்த 3 மூட்டையிலேருந்து படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கி ஒரு 15 மூட்டை அளவுக்கு காரணம் வந்து இந்த இயற்கை வேளாண்மை தான். இதுக்கு இப்போ இந்த பார்த்துக்கிற தூய மல்லி பார்த்தீங்கன்னா இதை முழுசுமே இந்த அசோஸ்பெர்லியம் பாஸ்போபாக்டீரியா அதெல்லாம் போட்டு விதை நேர்த்தி பண்ண பிறகு அதுக்கப்புறம் ஒரே ஒரு களை தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் புண்ணாக்கு போட்டோம்.
இந்த கடலை புண்ணாக்கு, வேப்பம் புண்ணாக்கு, ஆமணக்கு புண்ணாக்கு இதெல்லாம் கலந்து போட்டு இப்போ களை பறிச்சுட்டு இருக்கிறோம். அடுத்த களை பறிச்சோன்னா புண்ணாக்கு. அதுக்கப்புறம் இதோட பூச்சி மேலாண்மை என்னென்னா, இப்போ பூச்சி தாக்குதல் இருக்காது இயற்கையில். பொதுவாக அந்த பூச்சி தாக்குதல் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். எல்லாம் கெமிக்கல் ஃபார்மில் என்ன பண்ணுவோன்னா பெஸ்டிசைட்ஸ், அதாவது பூச்சிக்கொல்லி. நல்லா கவனிங்க, பூச்சிக்கொல்லி. இங்கே இயற்கை வேளாண் மட்டும் பூச்சி விரட்டி. ஏன்னா பூச்சி வந்து எல்லாருமே கெடுதல் செய்கிற பூச்சி இல்லை, இங்கே நன்மை செய்கிற பூச்சி இருக்குது. பூச்சிக்கொல்லி என்பது நல்லா செய்கிற பூச்சி அழிச்சிடுறாங்க, தீமை செய்கிற பூச்சி அழிச்சிடுறாங்க. ஆனால் இயற்கை வேளாண்மை மட்டும்தான் நன்மை செய்கிற பூச்சி நிலத்திலே இருக்கும், தீமை செய்கிற பூச்சி மட்டும் ஆட்டோமேட்டிக். அதாவது பூச்சி விரட்டி, அதாவது கோமியத்தில் 5 வகையான இலைகள், வேப்ப இலை, பிரண்டை, வரப்போகிற இருக்கிற ஆடு மாடு மேயாத இலைகளை போட்டு ஒரு வாரம் ஊற வச்சு அதை ஒரு 15 நாளைக்கு ஒரு மாதிரி ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்ததுன்னா எந்த பூச்சியும் வராது. அப்படியே வந்தாலும் கண்ட்ரோல் ஆகிடும். அந்த பூச்சி விரட்டிக்கு அப்புறம் கதிர் வரும்பொழுது அருமையான கதிர் பதறில்லாமல் இருக்கிறதுக்காக தேமோ கரைசல் அடித்தோம். அந்த அடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அதோடைய நெல்லோட எடையும் உயரும், வறட்சியை தாங்கி வளரும், பதறில்லாமல் வரும். இந்த பூச்சி விரட்டியும் தேமோ கரைசலை அடிச்சுட்டு இடையில ஜீவ மருந்துன்னு நிலத்துல பாய்ச்சும் போது நெல் செழிப்பாக வந்து நிறைய களைச்சி வந்து நிறைய தூர் அடித்து மகசூலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, கூடுதல் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பேர் உதவியாக இருக்கும். இதெல்லாம் கலந்து செய்கிறது தான் இயற்கை வேளாண்மை. இதுக்காகவே நான் 2 நாட்டு மாடு வாங்கி வச்சுக்கிறேன். அந்த நாட்டு மாடு வந்து குட்டை ரகம், செங்கல்பட்டு குட்டை ரகம்னு. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா நாட்டு மாடை வாங்கி வச்சுட்டு இன்ஜெக்ஷன் மூலியமாக அதை இனவிருத்தி பண்ணுவாங்க. அப்படி பண்ணவே கூடாது. இயற்கை இனச்சேர்க்கை பண்ணால் தான் அதோட வீரியம், அதோட மருத்துவ குணம் கிடைக்கும். அதுக்காகவே ஒரு ஆண் ஒரு பெண், அதாவது காளையும் வச்சுருக்கிறேன், பசுமாடு வச்சுக்கிறேன், ரெண்டு அதுலேருந்து உற்பத்தி ஆகிற பொருட்களை தான் இந்த இயற்கை வேளாண்மை பண்ணிகிட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, அடுத்த கட்டமாக நாங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா மூலிகை செடிகள். இந்த மூலிகை செடிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெரிய பையர் யாருன்னா அமெரிக்காவும் சைனா தான். ஆனால் அவங்க நாட்டில் இதெல்லாம் விளைவிக்க முடியாது, அந்த சீதோஷணம் இல்லை. இந்தியாவில் தான் அதோட சீதோஷணை, குறிப்பாக தமிழ்நாட்டில் தான் அந்த மூலிகையோட மகத்துவம் நல்ல அதோட ஃபுல் ப்ராப்பர்ட்டி இந்தியாவில் தான் கிடைக்குது, தமிழ்நாட்டில். அதனால் அந்த மூலிகை செடியை நாங்கள் நிறைய உற்பத்தி பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற இயற்கை வேளாண்மை ஒன்று சேர்ந்து நல் உலகம் இயற்கை வேளாண்மை கூட்டமைப்புன்னு ஏற்படுத்தி இங்கே இருக்கிற விளைபொருள்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். இதோட 2 குறிக்கோள், ஒன்று உழவரோட வாழ்வாதாரத்தை உயர்த்தணும், ரெண்டாவது மக்கள்கிட்ட நல்ல பொருளை கொண்டு போய் சேர்க்கணுன்ற 2 குறிக்கோளோட இந்த உழவர் கூட்டமைப்பு மூலியமாக பொருட்களை நேரடியாக நுகர்வோருக்கு சென்றடையுது. இது வந்து மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு இருக்குது. உழவருக்கும் தன்னோட பொருளை விற்று அவனோட லாபத்தை அவன் எடுத்துகிட்டு போகும்போது அளவு கடந்த மகிழ்ச்சி. ஏன்னா இதில் யாரும் இடைத்தரகரும் இல்லை, நேரடியாக விற்கிறாங்க, நேரடியாக பார்க்குறாங்க. அந்த வாங்கிட்டு போகிற நுகர்வோருக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அவங்களுக்கு வந்து தெரியுது இவர் யார், இவர் உண்மையாக செய்கிறார் என்னன்னு தெரியுது. ஆக மாதிரி இதில் வந்து நாளுக்கு நாள் வளர்ச்சி தான் அடைஞ்சிட்ருக்கு. அடுத்த கட்டமாக நாங்கள் இது ஒன்று விரிவாக பண்ணி நாங்களே ஒரு சொந்தமாக ஒரு அரிசி ஆலை உருவாக்கி எங்களோட நெல்லை நாங்களே உருவாக்கி மதிப்பு கூட்ட பொருட்கள் நிறைய நான் செய்ய போகிறோம். அதில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அவல் அரைக்கிற எந்திரம் வந்து எங்கள் பகுதியில் எங்கேயுமே கிடையாது. அந்த அவல் அரைக்கிற எந்திரத்தை போட்டு இன்னும் மதிப்பு கூட்டி எங்களுடைய முதல்ல உழவர் என்பது வாழ்வாதாரம் உயர்ந்தால் தான் நாடு. அதெல்லாம் சொன்னார், சுழன்றும் ஏற்ப உலகுன்னு. அந்த உழவரோட வாழ்வாதாரம் உயர்ந்தால் தான் நாட்டோட வாழ்வாதாரம் உயரும் என்பது வள்ளுவர் 2000 வருஷம். அதுக்கெல்லாம் உதாரணமாக இங்கே ஒரு 50 இளைஞர்லாம் ஒன்று சேர்ந்து இந்த அமைப்பை ஏற்படுத்தி வெற்றிகரமாக நடத்திட்டு இருக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே சொன்ன மாதிரி அடுத்து எள்ளு ஃபீல்டு தயாராகிட்டுருக்கு. எள்ளு போட போகிறோம். எள்ளு எப்படி பார்த்தீங்கன்னா மாசி பட்டம், அருமையான பட்டம். எள்ளு இன்றைக்குள்ள ரேட்டு ஒரு லிட்டர் 400 ரூபா வரைக்கும் போகுது. எள்ளை வந்து ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ இருந்த போதும் எள்ளு விதைச்சிடலாம். அதுலேருந்து வர்றது சாதாரணமாக ஒரு 300 கிலோ வந்தால் கூட ஒரு 100 லிட்டர் வரும். அந்த எள்ளு வச்சு மதிப்பு கூட்டினா குறைஞ்சி ஒரு 45,000. அதுக்கு ஒன்றும் பெரிய செலவெல்லாம் பண்ணலை. ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ எள்ளு இருந்தால் போதும். ஒரு கிலோவோட எள்ளு விலை இன்றைக்கி 150 ரூபா. 300 ரூபாயில் ஒரு ஏக்கரே நீங்கள் கவர் பண்ணிடலாம். இது மாதிரி பட்டம் அறிஞ்சு பயிர் செஞ்சோம்னா விவசாயம் மாதிரி ஒரு லாபகரமான தொழில் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லைன்னு அடிச்சு சொல்கிறது நானும் ஒரு மற்றவர்களோட நானும் ஒரு உதாரணமாக மகிழ்ச்சியாக நான் சொல்லிக்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் நெல் ரகங்கள் பயிர் விட்டதெல்லாம் நான் பட்டியலிடுறேன். முதல்ல குள்ளங்காருன்ற ரகம், அருமையான ரகம். குள்ளங்கார் எதுக்குன்னா அந்த சர்க்கரை வியாதிக்கார உலகத்தின் தலைநகரம் இந்தியா எதுலன்னா சர்க்கரை வியாதி அவ்வளோ பேருக்கு சர்க்கரை வந்திருக்கு. அந்த சர்க்கரை வியாதியை குணப்படுத்துகிற அருமையான மருந்துன்னு கூட நான் சொல்லுவேன் குள்ளங்கார் தான். அந்த குள்ளங்கார் அரிசியில் ஃபைபர் கண்ட நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால 2 மருத்துவ குணம் இருக்குது. ஒன்று, அதோடைய நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால சுகர் பேஷண்ட்டு சர்க்கரை வியாதிக்கு நீரிழிவு நோய்க்கு அருமையான மருந்து. ரெண்டாவது, நாள்பட்ட வயிற்று புண் அல்சருக்கு அருமையான மருந்து குள்ளங்கார். இதில் என்னென்ன செய்யலாம்? இட்லி செய்யலாம், பழைய சோறு செஞ்சு சாப்பிட்லாம். அந்த பழைய சோறை இரவு சாதத்தை வடித்து சோறை வடித்து அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி மறுநாள் காலையில் எழுந்த அந்த தண்ணியில் உப்பு போட்டு அந்த நீராகாரத்தை மட்டும் குடிச்சிட்டா, அதாவது அது பேர் நீர் ஆகாரம், குடிக்கிறதில்ல, அதுவே ஒரு ஆகாரமாக சாப்பிட்டுருந்தாங்க முன்னோர்கள். அதனால தான் அவங்கெல்லாம் ஆரோக்கியமாக நீண்ட நாள் நோய் இல்லாமல் இருந்தாங்க. அந்த நீராகாரத்தை குடிச்சிட்டு சின்ன வெங்காயம் தயிர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா இன்றைக்கெல்லாம் சாப்பிட்டுருக்கலாம். அந்த குள்ளங்காரன்ற அரிசியை சாப்பிட்டீங்கனாலுமே இந்த 2 நோயிலேருந்து கூட போயிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருப்பு கோணி நாங்கள் போட்டோம். அந்த கருப்பு கோணி பார்த்தீங்கன்னா அற்புதமானது. எதெல்லாம் கருப்பாக இருக்கோ அதில் மருத்துவ குணம் அதிகம் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது. அந்த கருப்பாக இருக்கிற கருப்பு கோணியிலேருந்து 2 விஷயம். எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் மருத்துவமனையில் கேன்சருக்காக அட்மிட் ஆகியிருந்தார். அவர் வந்து மருத்துவமனையில் கூட்டிகிட்டு வந்த பிறகு இந்த கருப்பு கோணி கஞ்சி தான் டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேன்சர் அந்த கவுண்ட் வந்து குறைஞ்சி மருத்துவரே ஆச்சரியப்பட்டார். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, எவ்வளோ குணமாக இருக்குது அப்படின்னு. வேறு எதுவும் சாப்பிட்லீங்க, அந்த கருப்பு கோணி தான் சாப்பிட்டேன்னு. அந்த கருப்பு கோணி அருமையான மருந்து கேன்சருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை நிறைய நடந்துருக்கு. அந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு பார்த்தீங்கன்னா அந்த நீர்க்கட்டி, அந்த நீர்க்கட்டிக்கு அருமையான மருந்து கருப்பு கவுனி. இது மாதிரி அருமையான உணவெல்லாம் நம்ம விட்டுட்டு மருந்தை நோக்கி படுறோம். ஆனால் உணவு தான் மருந்து. இது போக ஒரு பெரிய ரகம் இருக்குது, 180 நாள் உள்ளது காட்டு யானம். அதோட வயது பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே அதிகமானது 180 நாள். ஒரு யானையை உள்ளே போய் நின்னா கூட தெரியாது. அந்த உயரமான கிட்டத்தட்ட 1,00,000 நெல் ரகங்கள் நம்ம முன்னோர்கள் வச்சுட்டு இருந்தாங்க. அது நம்மளை எல்லாத்தையும் அழிச்சிட்டு சில நூறு ரகங்கள் தான் இப்போ சேர்ந்துருக்கு. அந்த சில நூறு நகரங்களையும் நம்ம மீட்டு எடுத்து மீண்டும் மீண்டும் சாப்பிடும்போது நோய் இல்லாமல் ஆரோக்கியம் இருக்கலாம். காட்டியான சொன்னீங்களா, அதுவும் சர்க்கரை வியாதிக்கு அருமையான மருந்து. அடுத்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா. அந்த நான் மாப்பிள்ளை சம்பா நெல் போட்டிருக்கும் போது இந்த சுட்டு வெட்டை எல்லாருமே எலி வெட்டு, அதோட இந்த என்னோட நிலத்துல மட்டும் எலி வெட்டே கிடையாது. ஏன்னு கேட்டோம்னா அந்த ஒவ்வொரு தண்டும் பார்த்தீங்கன்னா என்னோட சுண்டு உரல் அளவுக்கு இருந்தது. அது எலியா அவ்வளோ சுனை, அது எலியால் கிடைக்க முடியாது. மாப்பிள்ளை சம்பாவோட என்ன நன்மைனா, அந்த அரிசியை சாப்பிட்டு தான் அடுத்த காலத்தில் பெண்ணு கொடுக்கலாம், அவ்வளோ சீக்கிரமாக கொடுக்க மாட்டாங்க. இளவட்டு கல்னு ஒரு கல்லை தூக்கின பிறகு தான் மாப்பிள்ளைக்கு பொண்ணு கொடுப்பாங்க. அந்த இளவட்டு கல்லை தூக்குறதுக்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளை என்ன சாப்பிட்டார்னா 48 நாள் இந்த மாப்பிள்ளை சம்பா கஞ்சி குடித்த பிறகு தான் அந்த இளவட்ட கல்லை தூக்கின பிறகு தான் பொண்ணு தரும். ஏன்னா ஒரு கல்லே தூக்க முடியல, என்னை பொண்ணு எப்படி வச்சு காப்பாற்றுன்ற பரம்பரையில் வந்தவங்க நாமெல்லாம். அதெல்லாம் மறந்துட்டு இன்றைக்கி மருத்துவமனை நோக்கி நோக்கி போட்டிருக்கிற ஒரு டெண்டன்சியாக நம்ம இருக்கிறோம். இதெல்லாம் மாற்றுனதுக்காக தான் நான் இயற்கை வேளாண்மை பல போராட்டங்களே பண்ணிகிட்ருக்கேன். எங்களுக்குள்ள பெரிய போராட்டம் என்னென்னா ஆட்கள் பற்றாக்குறை. இப்போ பார்த்தீங்கன்னா களை பறிச்சுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அடுத்து அவங்க எப்போ வருவாங்கன்னு எனக்கு தெரியாது. 100 நாள் வேலைக்கு போயிடுறாங்க. இப்போ ஆட்கள் ரொம்ப குறைவு, ஆனால் செய்கிறவங்க அதிகமாகிட்டு இருக்காங்க. இந்த 10 பேர் வச்சுட்டு எவ்வளோ விவசாயம் பண்ணிட்டு எவ்வளோ இது பண்ணலாம். அதுக்கு தான் சின்ன சின்ன கருவிகளை ஏற்படுத்தணும் ஒன்று. ரெண்டாவது முக்கியமான தகவல், இந்த 100 நாள் வேலையை அப்படியே அரசாங்கம் வந்து விவசாயிக்கு ஒரு வேலையாக மாற்றி அமைச்சாதான் வேளாண்மை என்பது நிலைச்சிருக்கு. இயற்கை வேளாண்மை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் என்ன நினைப்பாங்க, எவ்வளோ போட்டோம்னா எவ்வளோ எடுக்கலாம், அது கிடையாது இயற்கை வேளாண்மை. இது வந்து தொழிற்சாலை கிடையாது, எவ்வளோ போட்டு எவ்வளோ எடுக்கலான்னு. உழவன் கணக்கு பார்த்தா ஒரு பழமொழி இருக்குது, அதனால அங்கே செய்யலை. ஒரு முறை நான் அறுவடை பண்ணது என்னோடய டிஎஸ் பெட்டியில் ஒரே ஒரு மட்டும் எடுத்துகிட்டு போனேன். அடுத்தது என்ன, அடுத்து என்ன பண்ணலான்னு தான் இறங்கணும். அதுதான் இயற்கை வேளாண்மை, லாபத்துக்காக செய்கிறதில்ல. இயற்கை வேளாண்மைக்கு அடிப்படையான விஷயம் மண்ணில் நுண்ணூட்ட சத்து மிகுதியாக இருந்தால் தான் மகசூல் குடிக்கும். இயற்கை விவசாயம் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, விதைச்சிட்டு வீட்டுக்கு போயிருந்தா அது இயற்கை விவசாயம் கிடையாது. அதோடய நம்ம பிரயாணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்படின்னா முதல் முதல்ல நம்ம இயற்கை விவசாயம் பண்ணும்போது நெல்லோட தரத்தை உயர்த்தப்பட நெல் விதை நேர்த்தி பண்ணணும், அவசியம் இதை பண்ணணும். அது அசோஸ்பெர்ல, பாஸ்போபெர்ல, சூடோமோனஸ், விரடி இதெல்லாம் ஊற வைக்கும் போது அதை பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்து நெல் நாற்றங்காலிலேருந்தே நம்ம இயற்கை விவசாயத்தை துவங்கணும். நெல் நாற்றங்காலில் என்னென்ன பண்ணணும்னா அந்த விதையை தூவிட்டு ஒரு 5 நாள் 10 நாள் கழித்து கடலை புண்ணாக்கு தூவிட்டு அதுக்கப்புறம் 21 நாளுக்குள்ளே நெல்லை கொண்டு போய் நடவு போட்டுடணும். ஏன்னா இளம் நாற்று நடும் போது தான் அதோட மகசூல் கூடும். எல்லாம் நினச்சிப்பாங்க 120 நாள் பயிர் ஒரு மாதம் கழிச்சு நட்டுக்கலான்னு. வயதான நட்டு நடும்போது அதோட மகசூல் ஆட்டோமேட்டிக் குறையும். இது நுணுக்கமான பாயிண்ட்டு. 20லேருந்து 21 நாள் இல்லை 15 நாள் கூட நடுறவங்களாம் கூட இருக்காங்க. அதுக்குள்ளே நட்டிங்கன்னா உங்களோட மகசூல் ஏறும். நாற்றங்கால் நடும்போது இங்கே நிலத்துல எப்படி ப்ரிப்பேர் பண்ணால் பலதானியம் விதைச்சிட்டு 45 நாளில் மடக்கி ஓட்டணும். அதுக்கப்புறம் எரு நிறைய கொட்டணும். எருன்னா ஒன்று எல்லோரும் இந்த ஜெர்சி மாடு, நாட்டு மாடு, ஒவ்வொரு விவசாயம் அடிப்படையான விஷயம். ஒவ்வொரு விவசாயிகிட்டையும் அவசியம் ஒரு நாட்டு மாடு இருந்தால் தான் இயற்கை வேளாண்மை வெற்றிகரமாக நடத்தணும். அதுக்காகவே நான் நாட்டு மாடு ஒரு ஜதை மாடு வாங்கி வச்சுக்கிறேன். அந்த எருவை களைச்சிட்டு அதுக்கப்புறம் 20லேருந்து 21 நாளுக்குள்ளே நடவு போட்ட பிறகு 15 நாளுக்கு ஒரு முறை கை களை எடுக்கணும். நடவு நட்டிலேருந்து 15 நாளில் களை பறிச்சுட்டு புண்ணாக்கு போடணும். நான் புண்ணாக்கணுன்னா கலவை புண்ணாக்கு 7 வகையான கலவை புண்ணாக்கு போட்டோம், அருமையாக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் அதுலேருந்து 15 நாள் கழித்து இன்னொரு கை களை கலக்கிட்டு திருப்பி மறுபடியும் புண்ணாக்கு போடணும். அதுக்கப்புறம் நோய் இருக்குதோ இல்லையோ மூலிகை பூச்சி விரட்டி அவசியம். இதெல்லாம் அட்டவணை பிரகாரம் தயார் பண்ணிச்சு. மூலிகை பூச்சி விரட்டி ஸ்ப்ரே பண்ணிடணும். அப்போ தான் பூச்சி வரதுக்கு முன்னாடி, பூச்சி வந்த பிறகு பண்ணோம்னா மகசூல் குறையும். பூச்சி வர முன்னெச்சரிக்கையாக மூலிகை பூச்சி விரட்டி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு கீழே ஜீவாமிர்தம் அல்லது பஞ்சகவ்யா இதை விடணும். இது விடும்போது என்னென்னா பயிர் செழித்து வளர்ந்து அதோட மகசூல் கூடுறதுக்கு அருமையான வாய்ப்பு. அதுக்கப்புறம் நெல் கதிர் வரும்போது அந்த நெல் கதிர் வர்றதுக்கு முன்னாடி தேமோ கரைசல் அடிச்சிங்கன்னா நெல் எல்லாம் பதறலாமல் வரும், நல்லா வெயிட்டோடு வரும். இதெல்லாம் ஒருங்கிணைஞ்சு பண்ணும்போது தான் இயற்கை விவசாயம் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதாவது முதல்ல நாற்றங்காலிருந்து அறுவடை வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது கூட பிரயாணம் பண்ணிகிட்டே இருக்கணும். அது மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக இயற்கை வேளாண்மை என்பது ஒரு லாபகரமான தொழிலாகி நம்மளும் நல்லா இருக்கலாம், சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பொருள் கொடுக்கலாம். ஒரு நாட்டு மாடு வச்சு 30 ஏக்கர் பயிர் பண்ணலாம். அவ்வளோ அற்புதமான நுண்ணுயிர்கள்லாம் அந்த நாட்டு மாடு சாணத்தில் தான் இருக்குது. நான் வேறு எதுவும் பண்ணுறதில்ல. ஒரு விவசாயி என்பவன் அந்த பொருள் எந்த பொருளும் வெளியிருந்து வாங்கக்கூடாது. நம்மாழ்வார் தான் அருமையாக சொல்லுவார், சாணம், கோமியம், அந்த மூத்திரம் மூணுத்தையும் கலந்து 3 நாள் வச்சுருந்து வரப்பில் அந்த வடவாயில் வச்சு விட்டுட்டே இருந்தீங்கன்னா வேறு எந்த மருந்தும் தேவையில்லை. நான் என்னோடய நிலத்துல இந்த தழை சத்துக்காக ஒரு அற்புதமான மரம் வச்சுக்கேன், அது பேர் கிளரிசீடியா. இந்த கிளரிசீடியா வச்சிருக்க வரப்போரமாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இயற்கை வேளாண்மை பெரிய தொந்தரவு என்ன, எலி. எலி வெட்டு வந்து கரெக்டாக கதிர் வரும்போது, அதான் அந்த கதிர் குருத்து வரும்போது எலி வெட்டிடும். அந்த வரப்போகிற மட்டும் எலி என்பதே வராது. அந்த கிளர்சிடி என்பது எலிக்கு ஒரு எதிரியாக இருக்குது. அதை தழை சட்டியாக போடும்போது எலி ஆட்டோமேட்டிக்காக வரதே இல்லை. தழை சத்தில் கிளர்சிடியும் இது இனிமேல் போடும்போது கிளர்சிடியும் சேர்த்து போட்டிங்கன்னா எலி வெட்டு என்பதே வரவே வராது. இது என்னோடய நிலத்துல ஒரு பெரிய சான்றாக நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த ஃபீல்டு மட்டும் பார்த்தீங்கன்னா எலி வெட்டு எந்த ஒரு எலி வெட்டுமே இல்லை, அற்புதமான மரம். இது மாதிரி நிலத்தை சுற்றி நிறைய அகத்தி மரம் வச்சுருக்கிறேன், கிளரிசெடி வச்சுருக்கேன், வேப்ப மரம், புங்க மரம், நுணா மரம், இது மாதிரி எல்லாமே ஒரு தழை சத்து போட்டு தான் அதை மடக்கி ஓட்ட பிறகு தான் நான் இயற்கை வேளாண்மை பண்ண ஆரம்பிச்சுக்கிறேன். அது போக இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஈல்டு கொடுத்துட்ருக்கு. இதோட கூட நட்ட அந்த இன்னொரு ஃபீல்டு பார்த்தீங்கன்னா அந்த நிலம் பார்த்தீங்கன்னா ஈல்டே கம்மியாக இருக்குது. என்னென்னு ஆராய்ச்சி பண்ணுவேன், அந்த இடத்துல இது வரைக்கும் டவர் இல்லாமல் இருந்தது. இப்போ அந்த உயர் அந்த மின்னழுத்த டவர் போட்டதுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய அந்த பர்டிகுலர் அந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா வருது. ஆனால் இந்த அளவுக்கு வீரியமாக வரல. அது என்ன காரணம், அதில் இருக்கிற ஏதாவது மின்காந்த சொல்ல என்னன்னு தெரியல. அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு நான் பண்ணிகிட்ருக்கோம். வேளாண்மைக்கே 2 உற்ற தோழர்கள் இருக்கிறாங்க. அந்த 2 உற்ற தோழர்கள் யாருன்னா கீழே தரைப்படின்னு சொல்லக்கூடிய பாம்பு, எல்லாம் பாம்பை பார்த்து பயப்படுவாங்க. நான் பாம்பை பார்த்து நடந்து நான் டெய்லி பாம்பை பார்க்காத நாளே கிடையாது. அந்த பாம்பு தான் தரைப்படி. எலியை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அற்புதமான ஒரு நண்பனாக பாம்பை நான் கருதுறேன். இது வரைக்கும் நானும் அதை அடிச்சதில்லை, அது என்னை வந்து எந்த தொந்தரவு பண்ணதில்லை. ரெண்டாவது நண்பர், உற்ற நண்பர்னா இரவு வரல ஆந்தை. இந்த ரெண்டு நண்பர் இருந்தாலுமே போதும், எலி தொல்லை வராது. அடுத்து இந்த களையெல்லாம் பறிச்சிட்ட பிறகு ஆந்தையை வந்து உக்காரதுக்காகவே ரெண்டு கொம்பு அங்கங்கே நட்டோம்னா ஆந்தை ஒரு நாளைக்கு நல்ல ஆரோக்கியமான ஆந்தை 8 எலி சாப்பிடுது. அது மாதிரி ஆந்தை இந்த தரைப்படையும் பறக்கும் படையும் இருந்தனாலுமே எலி தொல்லையே இருக்காது. இல்லை சின்ன சின்ன நூலுக்கு இதெல்லாம் அனுபவத்தில் நாங்கள் செய்தது. இந்த மாதிரி செய்யும்போது இந்த இயற்கை சீற்றங்களில் வர தொந்தரவுகளை நம்மளாலே தடுக்க முடியும். இதுக்காக வரப்போகிற எலி மருந்து வச்சோ இல்லை எலிக்குன்னு பாயசம் வச்சோ தானும் செத்து மற்றவங்களையும் வந்து விஷமுள்ள மருந்தாக கொடுக்குறாங்க. இந்த எலிக்காக மருந்து வைக்கிறனால என்ன ஆச்சுன்னா பக்கத்து நிலத்துலாம் பெரிய பெரிய பாம்புலாம் இறந்து போகுது. அந்த எலியை சாப்பிட்ற கருடனே இல்லாமல் போச்சு. ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் கருடன் வட்டமிட்டு இருந்த கருடன் ஒரு சங்கிலி தொடர்னால இந்த எலின்றதுனால ஒரு இனமே நம்ம அழிஞ்சிருச்சு. அழிஞ்சிட்டு வர இதில் கருடன் அதுக்கு உழவர்களும் ஒரு காரணமாக நான் கருதுறேன். அதனால் இந்த இயற்கை சீற்றங்கள் வராமல் தடுக்கிறதுடைய ஒரு மாபெரும் பணின்னு கூட சொல்ல முடியாது, மாபெரும் கடமை. எப்படி எல்லையில் இராணுவத்தை காப்பாற்றுறவங்களோ அது மாதிரி இயற்கை வேளாண் அவங்களையும் சேர்த்து காப்பாற்றுற மிகப்பெரிய பொறுப்பு இந்த இயற்கை வேளாண்மை பண்ணுறவங்களுக்கு இருக்குது. அந்த நாட்டு மாடு வந்து வெறும் சாணத்துக்கு கோமியத்துக்கு மட்டும் இல்லை, அதுலேருந்து பல கிட்டத்தட்ட ஒரு நாட்டு மாடு சாண கோமியத்துலேருந்து 60 வகையான பொருட்களை உருவாக்கலாம். 60 வேண்டாம், ஒரு 10 பொருட்கள் உங்களால் என்ன தயார் பண்ணுமோ தயார் பண்ணி உங்களுடைய கூடுதலான வருமானத்துக்கு பேர் உதவியாக இருக்கிறது அந்த நாட்டு மாடு. ஒன்றும் இல்லை, திருநீரில் ஆரம்பித்து அகல் விளக்கிலேருந்து கம்ப்யூட்டர் சாம்பிளிலேருந்து இந்த ஃபெனாயில் சொல்லக்கூடிய தரை தொடக்கம் சுத்தம் பண்ணுறதுலேருந்து பாத்திரம் கழுவுறது சோப்புலேருந்து உள்ளுக்கு குடிக்கிற அர்க்கு, இன்றைக்கி கேன்சருக்கு மருந்தே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த அர்க்குன்ற கோமியத்துலேருந்து தயார் பண்ணுறாங்க. அந்த அர்க்கை தினமும் நாள்தோறும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கேன்சர் குணப்படுத்தலாம், கேன்சராக தடுக்கலாம். இது மாதிரி அந்த 60 வகையான பொருட்களில் உங்களால் என்ன முடியுதோ அதை பண்ணி சுலபமாக தயார் பண்ணுறது திருநீர், அகல் விளக்கு, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி, இதெல்லாம் உங்களுக்கு மதிப்பு கூட்டுற பொருள். அதுக்கு அடிப்படை வச்சு நாட்டு மாடு வச்சுக்கணும். ஒவ்வொரு விவசாயி வந்து நாட்டு மாடு வச்சு தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும். அந்த அதோட கூட நான் மூலிகை செடிகளும் பண்ணிகிட்ருக்கேன். அந்த மூலிகை செடியோட நன்மைகள் என்னென்னு, அதாவது 4448 நோய்களாக சித்தர்கள் வளர்த்துட்டாங்க. அத்தனை நோய்க்கு நம்மளுக்கு கிட்ட இல்லாத மருந்தே கிடையாது. எல்லாமே மூலிகை வச்சு தான் சரி பண்ணாங்க. இந்த மூலிகை செடினால ஏதோ மனிதர்கள் மட்டும் பயன் இல்லை, நம்மளை சுற்றி இருக்கிற உயிரினங்கள், உதாரணத்துக்கு மாட்டுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நெல் பயிருக்கு, இதெல்லாம் அற்புதமான மூலிகை செடியெல்லாம் வச்சுருக்கேன். உதாரணத்துக்கு ஆடாதொடை, அந்த ஆடாதொடை வந்து அந்த அஞ்சலை கரைசலில் ஆடாதொடை, பிரண்டை இதெல்லாம் கலந்து அடிக்கும் போது அதோட வீரியம் அதிகம். எனக்கு இயற்கை வேளாண்மைக்கு பெரிய வழிகாட்டியாக இருந்தவங்க 2 பேர் சொன்னேன். ஒன்று நம்மாழ்வார். பட்டி தொட்டியில் இயற்கை வேளாண்மையை பரப்புன மாபெரும் புரட்சியை பண்ணவர் நம்மாழ்வார். அதுக்கு அடுத்த பெரிய விஷயம் எதுனா நம்மளுடைய மக்கள் தொலைக்காட்சியில் மலரும் பூமி. அந்த மலரும் பூமி விஷயமாக பல அருமையான தகவல் செய்து அதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்னும் நல்லா சக்ஸஸ்ஃபுல். இந்த நின்று வாழை மரமும் மலர் பூமியில் ஒரு சின்ன தொழில்நுட்பத்தினால தான் இந்த அளவுக்கு இது பெரிய தோப்பாக உயர்ந்து இருக்குது. இதுக்கு காரணமாக இருந்த மக்கள் தொலைக்காட்சி மலரும் பூமிக்கும் நம்மாழ்வாருக்கும் என்னுடைய நெருங்கிய நண்பர் பேரரசு ஐயாவிற்கும் அவருடைய குழுவுக்கும் என்னுடைய நல்லுலகம் அமைப்பு சார்பாக எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.